அன்புக்குரியவர்களே, Manavaadugal Kitchen-க்கு மீண்டும் ஒரு முறை உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் கறிக்கஞ்சி நாள். அதனால் இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மீன் குழம்பு வைக்க போகிறோம். எங்களுக்கு இன்றைக்கி ஒயிட் பாம்ஃப்ரெட் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளை வாவல் மீன் கிடச்சிச்சு. அது கூட கனவா மீன், அதாவது Squid Fish அப்படிங்கிற அந்த மீனும் கிடச்சிது. இதை ரெண்டையும் இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். கட் பண்ணிவிட்டு திரும்பி நான் வரேன். பாருங்கள், வெட்டியாச்சு. இவங்க ஃபுல்லாக குழம்புக்கும் இவங்களை ஃபுல்லாக பொரிக்கிறதுக்கும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம Squid Fish-ஐ பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சிட்டோம். வெள்ளை வாவலையும் பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சிட்டோம். இந்த குழம்பு தயாராகிட்டு இருக்கு. எல்லாம் முடிஞ்ச உடனே ஃபைனல் அவுட்புட்டை உங்களுக்கு காமிக்கிறேன். மீன் குழம்பு ரெடி, பொரிச்ச மீன் ரெடி, பொரிச்ச கனவா மீன் ரெடி, ரசம் ரெடி, சாதம் ரெடி. ஸோ எல்லோரும் சந்தோஷமாக சாப்பிடுங்க. ஹாப்பி கறிக்கஞ்சி நாள்.